வணக்கம். நடிகர் Vijay நடிப்பில் இயக்குனர் HVinoth இயக்கத்தில் தயாராகியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு உடனே யுஏ சான்று வழங்க மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை எதிர்த்து மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் உடனடியாக தலைமை நீதிபதி அமர்வில் அவசர முறையீடு செய்த நிலையில் மேல்முறையீடு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay ஜனநாயகன் திரைப்படம் தான் தனது கடைசி படமாக இருக்கும் என அறிவித்திருந்தார். ஜனநாயகன் திரைப்படம் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டு பின்னர் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் படத்திற்கு மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் சான்று கிடைப்பதற்கு தாமதமானதால் பட தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று வழங்குவதற்கு எதிராக புகார் மனு வந்ததாக உயர்நீதிமன்ற விசாரணையில் மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று நீதிபதி பி டி ஆஷா வழங்கிய தீர்ப்பில் உள்ள முக்கியமான அம்சங்கள்: சான்றிதழ் குழு பரிந்துரைத்த மாற்றங்களை மேற்கொண்ட பிறகு சான்று தானாகவே கிடைக்கப்பெற்றதாக அர்த்தம். திரைப்பட சான்றிதழ் வாரிய தலைவர் ஆறாம் தேதி பிறப்பித்த உத்தரவு என்பது அதிகார வரம்பை மீறியது. ஏற்கனவே யுஏ சான்று வழங்குவதாக தெரிவித்த பிறகு படத்தை மறு ஆய்விற்கு அனுப்ப முடியாது. வாரிய தலைவர் பிறப்பித்த உத்தரவு அதிகார வரம்பை மீறியதால் நீதிமன்றம் தனக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி நிவாரணம் வழங்குகிறது. படத்தை மறு ஆய்விற்கு அனுப்பிய உத்தரவை ரத்து செய்து ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யுஏ சான்று வழங்க மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யுஏ சான்று வழங்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை எதிர்த்து மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் சார்பில் ஆஜரான வழக்கு வழக்கறிஞர் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வில் முறையிட்டதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஏழாம் தேதி இந்த வழக்கு நீதிபதி பி டி ஆஷா முன்பு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது படத்தில் இடம்பெற்றுள்ள சில காட்சிகளை நீக்கினால் யுஏ சான்றிதழ் வழங்கப்படும் என மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் கூறியது. அதனை ஏற்று அந்த காட்சிகளை படக்குழு நீக்கியது. அதன் பிறகும் சான்றிதழ் வழங்கப்படவில்லை என பட தயாரிப்பு குழு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்தார். அப்போது C B F C சார்பில் ஆஜரான மத்திய அரசின் வழக்கறிஞர் மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக படத்தை மறு ஆய்விற்கு அனுப்புவதாகவும் கூறினார். மேலும் ஜனநாயகன் படத்தில் பாதுகாப்பு படைகளின் சில சின்னங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் அதற்கான நிபுணர்களிடம் ஆலோசனை பெற வேண்டும் எனவும் வாதிட்டார். இரண்டாவது நாளாக தொடர்ந்த வழக்கு விசாரணையில் ஜனநாயகன் படத்திற்கு எதிராக இமெயில் மூலம் பெறப்பட்ட புகாரின் நகல் உள்பட அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்தார். அன்றைய தினம் நடந்த வழக்கு விசாரணையில் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு தீர்ப்பு ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட உள்ளதாக கூறப்பட்டது. இன்று ஜனநாயகன் திரைப்படத்திற்கு உடனே யுஏ சான்று வழங்க மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் E C R T V சேனலுடன்.